கல்லூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாவித்து வரும் ஸ்ரீ விநாயகர், முருகன், ஐயனார், செல்லியம்மன், மாரியம்மன், பெருமாள், பெரியநாயகி ஆகிய 7 கோவில் விமான கோபுர கலசங்களால் ஆன தெய்வங்களுக்கு ஜீர்ணோதாரண நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் கல்லூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாவித்து வரும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பெருமாள், பெரியநாயகி ஆகிய தெய்வங்களுக்கும் 7 கோவில் விமான கோபுரம் கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஞாயிறு காலை ஜீர்ணோதாரண நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் KNT Suguna Shankar தலைமையில் ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இறுதியில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.